இந்த பாரத தேசத்தில் வசிக்கும் அனைத்து பாரதவாசிகளுக்கும் வணக்கம். ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனே கடிக்கும் கதையாக வக்பு வாரியம் சமீப சில காலங்களாக என்னெல்லாம் செஞ்சுட்டு இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். அந்த மாதிரி இப்போ ரீசெண்டாக கல்யாண் பானர்ஜி அவர்கள், அதாவது திரிணாமுல் காங்கிரசினுடைய மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், பாராளுமன்ற உறுப்பினர், ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்திருக்காரு பொது வெளியில. இவர் யாருன்னா, இந்த waqf amendment bill இருக்கு இல்லையா, இது jpc joint parliamentary கமிட்டியில இருக்கு. இந்த jpc யில இவரும் ஒரு மெம்பர். அப்பேற்பட்ட வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவில் jpc யில மெம்பரா இருக்கக்கூடிய கல்யாண் பானர்ஜி அவர்கள் பொது வெளியில் என்ன தெரியுமா பேசுறாரு? இஸ்லாமியர்கள் ஒரு இடத்துல நின்று கூடி தொழுகை செய்தால், ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு இருபது நிமிஷம் அவர்கள் தொழுகை செய்தால் அந்த இடம் வக்பு வாரியத்திற்கு சொந்தமாகிவிடும் அப்படின்னு பேசியிருக்காருங்க. நம்ப முடியுதா?
আপনি যেখানে নামাজ পড়বেন বা যারাই নামাজ পড়বে কোনো এক জায়গা, সেটা that will be treated as Waqf property. যে কোনো একটা জায়গায় যদি কুড়ি জন, পঁচিশ জন, পনেরো জন, পাঁচ জন রেগুলারলি নামাজ পড়ে, সেটা ওয়াকফ প্রপার্টি বলে ট্রিট করা হবে।
அதாவது ஒரு இடத்துல கூடி இருபது நிமிஷம் தொழுகை செய்தால் அது வக்பு ப்ராப்பர்ட்டி ஆயிரும் என்று jpc யில் இருக்கக்கூடிய ஒருவர் பேசினார் என்றால், இத்தனை ஆண்டுகளாக இங்கு வக்பு வாரியம் என்னெல்லாம் செய்திருக்கும் என்று கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம கேள்விப்பட்டிருப்போம், திருச்செந்துறை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு கிராமம், அந்த கிராமமே வக்பு வாரியத்தோட சொத்து என்று கிளைம் செய்யப்பட்டு இதை இது குறித்து கிரண் ரிஜிஜு அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசியிருக்காரு. வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை தாக்கல் செய்யும் பொழுது இதை தான் அவர் மேற்கோள் காட்டி பேசினார். நீங்களே நிறைய புகைப்படங்கள் பார்த்திருப்பீங்க. அதாவது பொது இடங்கள்ல பலரும் கூடி தொழுகை செய்யும் விதமாக அந்த இடத்துல நமாஸ் பண்ணுவாங்க. அதாவது ரயில்வே ஸ்டேஷன்ஸ்ல பண்ணுவாங்க, ட்ரெயின்ஸ்குள்ள பண்ணுவாங்க, இன்னும் சொல்ல போனா பொது வெளியில தெருக்கள்ல பண்ணு பண்ணுவாங்க, ஒரு சில மான்யூமெண்ட்ஸ்ல பண்ணுவாங்க. எங்கெல்லாம் செல்கிறார்களோ அந்த தொழுகை நேரம் வந்துவிட்டால் அங்கங்க அப்படி அப்படி நின்று தொழுகை செய்வது வழக்கமாக வைத்திருக்கக்கூடிய ஒரு பண்பு இருக்கக்கூடிய ஒரு பொதுமக்கள் இருக்கக்கூடிய நாட்டுல எங்கெல்லாம் தொழுகை செய்தாலோ அதெல்லாம் வக்பு வாரியத்தினுடைய சொத்து ஆகிவிடும் என்றால் மற்றவன்லாம் என்ன வேற ஏதாவதா அப்படின்னு நம்ம கேட்க தோணுது. ஏன்னா ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எப்படி இப்படி பேச முடியும்? அதுவும் அற்ப வாக்கு வங்கி அரசியலுக்காக, உங்களுடைய ஓட் பேங்க் பாலிடிக்ஸ்க்காக இன்னும் எத்தனை நாட்கள் இந்த நாட்டை சூறையாட போகிறீர்கள்? திரிணாமுல் காங்கிரஸா இருக்கட்டும், இன்னும் சிறுபான்மை மக்களை தாதா செய்து வாக்கு வாங்கக்கூடிய கூட்டம், appeasement politics appeasement politics Narendra Modi அவர்கள் சொல்லிட்டே இருப்பார் இல்லையா, என்ன அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா, இதுதான் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ். இது அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் இல்லை என்றால் வேறு எது அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ்? ஒரு ஓப்பன் சேலஞ்ச். திரிணாமுல் காங்கிரஸ் அலுவலகம் இருக்கக்கூடிய அந்த பில்டிங், அதை வக்பு வாரியம் கிளைம் செய்தால் இதே கல்யாண் பானர்ஜி அவர்கள் எப்படி பேசுவார்? அதை விடுங்க, இங்க வக்பு வாரிய திருத்த மசோதாவிற்கு எதிராக விஜய் அவர்கள் அவருடைய கட்சி தவெக தீர்மானம் நிறைவேற்றியது.
அவருடைய அலுவலகம் பனையூர்ல இருக்கு. பனையூர்ல இருக்கக்கூடிய அலுவலகத்தை வக்பு வாரியம் கிளைம் செய்து எங்களோடன்னு சொல்லிட்டா விஜய் அவர்கள் விட்டு விடுவாரா அப்படிங்கிற கேள்வியை பலரும் விஜய் பார்த்து வச்சாங்க அப்பவே. இது மாதிரி அந்த இடத்துல நாலு பேர் என்ன தொழுகை நடத்திட்டாங்க என்றால் அது அவர்களுடைய சொத்து ஆகிவிடுமா? இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரிலேயே வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை நிறைவேற்ற போவதாக பல பாஜக முக்கிய தலைவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது எதிர்கட்சியினர் அமளி துமளியில் ஈடுபட்டு பாராளுமன்றத்தை ஒத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் பல லட்ச கோடி ரூபாய் இந்தியாவிற்கு நட்டமாகி கொண்டே இருக்கிறது இந்த பாராளுமன்றம் இயங்காத காரணத்தினால. ஒரு ஸ்டாட் சொல்றாங்க, பாராளுமன்றம் ஒரு நிமிடம் இயங்காவிட்டால் இந்தியாவிற்கு ரெண்டு லட்சம் இழப்பு என்று. அப்படி எதிர்கட்சிகளுடைய இந்த அமளி துமளினால எவ்வளோ நாட்கள் இப்பொழுது பாராளுமன்ற கூட்டத்தொடர் என்பது ஒத்திவைக்கப்பட்டிருக்கு. அதானி பத்தி பேசு, அதானி பத்தி பேசு, அதானி பத்தி பேசுன்ட்டு அங்க அப்படி ஒரு ரக்கஸ் கிரியேட் பண்ணி பாராளுமன்றத்தை செயல்பட விடாம தடுத்துட்டு இருக்காங்க. இந்த நாட்டிற்கு தேவையான சட்டங்களை பாஸ் பண்ண விடாம தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா என்ன சொல்கிறது என்றால், அந்த லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கிட்ட நீங்க போய் பதிவு செய்ய வேண்டும், எது வக்பு வாரியத்தினுடைய சொத்து, எது வக்பு வாரிய சொத்து இல்லை என்பது பதிவு செய்ய வேண்டும். ஏதாவது டிஸ்பியூட் வந்தால் அங்க மாவட்ட க ஆட்சியர் இருப்பாரு, அவர் அங்க நடுவனராக செயல்படுவார் என்று பல்வேறு அம்சங்கள் அதில் இருக்கு. வக்பு வாரிய சொத்துக்களை போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்க அப்படின்னு தான் இருக்கு. யாருடைய சொத்துக்களையும் பிடுங்கி மற்றொருவருக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் வக்பு வாரிய திருத்த மசோதாவுக்கு இல்லை, அதிகாரமும் இல்லை. நீங்களே பார்த்திருப்பீங்க, கர்நாடகாவில் விவசாய நிலங்களை வக்பு வாரியம் கிளைம் பண்ணியிருக்கு. அதாவது பாட்டம் பூட்டம் காலத்திலேருந்து பரம்பரை சொத்துக்களாக வந்து கொண்டிருந்த ஆயிரத்தி ஐநூறு ஏக்கர் விஜயபுரா அப்படிங்கிற மாவட்டத்துல விவசாயிகள் நிலத்தை வக்பு வாரியம் சொந்தம் கொண்டாருக்கு. அதுக்கப்புறமா பாஜக அங்க மிகப்பெரிய போராட்டத்தை விவசாயிகளுக்கு ஆதரவாக முன்னெடுத்தார்கள். குறிப்பாக தேஜஸ்வி சூர்யா கூட பெங்களூர் சவுத் எம்பி இது குறித்து விரிவாக பேசியிருக்காரு, போராட்டங்களை முன்னெடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம Bidar fort, one of the Asia's largest fort அப்படின்லாம் சொல்றாங்க. இது வக்பு வாரியத்திற்கு கீழே சொந்தமானது என்று கிளைம் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பழமையான ஒரு மான்யூமெண்ட் எப்படி வக்பு வாரியத்திற்கு கீழே சொந்தமாகும்? ஏஎஸ்ஐனுடைய கட்டுப்பாடு இருக்கு, ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி வக்பு வாரியத்துக்கு சொந்தம் என்று கிளைம் பண்ணுவது எப்படி பாசிபிள்? அது மட்டும் இல்லை, உத்தரப்பிரதேஷ், பீகார் பல உதாரணங்கள் கொடுக்கலாம். தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் அருகே பாலசமுத்திரம் என்ற பேரூராட்சி, ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த பேரூராட்சியுமே வக்பு வாரியத்தினுடைய சொத்து என்று கிளைம் பண்ணியிருக்காங்க. அந்த செய்திகள் கூட நீங்க பார்த்திருப்பீங்க. டெல்லியில இருநூறு அரசு அலுவலகங்களை கிளைம் செய்திருக்கு வக்பு வாரியம். Two hundred government properties in Delhi Waqf board has claimed. மத்திய பிரதேசத்துல புர்ஹான்பூர் ஃபோர்ட் என்ற ஒரு பழமையான ஒரு ஃபோர்ட் இருக்கு, கோட்டை. ரெண்டாயிரத்தி பதிமூன்றுல வக்பு வாரியம் ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவை அந்த ஃபோர்ட்லேருந்து, அந்த கோட்டையிலேருந்து வெளியேற சொன்னது, எங்களுடைய ப்ராப்பர்ட்டி என்று. இது அப்படியே வழக்குக்கு விசாரணையாக வந்து அங்க நீதியரசர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டார். அடுத்து அப்படியே தாஜ்மஹாலையும் உங்களோட சொல்லிடுவீங்களா? ஏன் இவ்வளோ கஷ்டம்? ஒட்டுமொத்த இந்தியாவே எங்களோட ப்ராப்பர்ட்டி அப்படின்னு சொல்லிடுவீங்களா? It won't work like that என்று ஒரு ஒரு சரியான பதிலடி ஒன்று கொடுத்திருப்பாரு அந்த நீதியரசர். பழமையாக மானுமெண்டாக இருக்கட்டும், விவசாய நிலங்களாக இருக்கட்டும், திருச்செந்தூரில் பழமையான கோவிலாக இருக்கட்டும், சாதாரண கிராமமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே பேக் டு பேக் பல வக்பு வாரியங்கள் கிளைம் செய்திருக்கு அப்படிங்கிற செய்திகளை நம்ம பார்த்திருப்போம். இதற்கு ஒரு கடிவாளம் தேவையில்லையா? அதற்காக தான் சொல்றோம், don't amend this act. வக்பு வாரியத்தை அமெண்ட் பண்ணாதீங்க, அபாலிஷ் பண்ணுங்க. எதற்காக இந்த வக்பு வாரியம், இந்த சட்டம், அதுவும் அந்த செக்ஷன் ஃபார்ட்டி, இதனால் நாட்டில் எவ்வளவு பிரச்சனைன்னு பார்த்திருப்போம். இதற்கெல்லாம் பாஜக அரசாங்கம் விரைவாக ஒரு தீர்வு கொண்டு வர வேண்டும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிஃபார்ம் பண்ண முடியும். முதல்ல அமெண்ட்மெண்ட், அப்புறமா ஒட்டுமொத்த வக்பு வாரியத்தையுமே கலைக்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் போக முடியும். அதற்கு ஒரு முன்னுதாரணமாக ஆந்திர பிரதேசத்துல வக்பு வாரியத்தை கலைத்திருக்கு அந்த மாநில அரசாங்கம். சந்திரபாபு நாயுடு அவர்கள் சிஎம், பவன் கல்யாண் அவர்கள் டெபுட்டி சிஎம், ஒரு ஹிஸ்டாரிக்கான மூவ் ஒன்று எடுத்திருக்காங்க. அவருக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை, பாராட்டுக்களை, நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம். இது ஒரு முன்னுதாரணம். நாளை யாராவது இது போன்ற ஒரு டெசிஷன் எடுக்கணும்னா ஆந்திராவை பாருங்கப்பா அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்கலாம். பாஜக கூடிய மாநிலமாக இருக்கட்டுமே, அங்கு அவர்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக நீங்க செயல்பட்டிருக்கீங்க. It's take lot of courage and guts இந்த மாதிரி டெசிஷன் எடுக்கிறதுக்கு. அதற்கு நம்ம ஹேட்ஸ் ஆஃப் சொல்லிக்கலாம். நீங்க நினைச்சிருந்தா ஜெகன்மோகன் ரெட்டி மாதிரி, இங்க இருக்கக்கூடிய திமுக மாதிரி, பல அமைப்புகள் மாதிரி, கட்சிகள் மாதிரி சிறுபான்மை வாக்கு வங்கிக்காக தாஜா செய்து கொண்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்கலாம். ஆனா you stood for the right. சரியான பக்கம் நீங்க நின்றுருக்கீங்க, சரியான டெசிஷன் எடுத்திருக்கீங்க. இது மாதிரி நம்ம தமிழ்நாட்டை எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா தமிழ்நாட்டில் உங்களுக்கே தெரியும் யார் ஆண்டு கொண்டிருக்கான்ட்டு. நீங்க ஒரே ஒரு கேள்வி மட்டும் அவர்களை பார்த்து கேளுங்கள். நீங்க பாராளுமன்றத்திலே கனிமொழி அவர்கள் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக தான் பேசினாங்க. கனிமொழி அவர்களாக இருக்கட்டும், இல்ல ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், அனைத்து திமுக பிரமுகர்கள்ட்ட போய் முரசொலி அலுவலகமாக இருக்கட்டும், இல்லைன்னா அண்ணா அறிவாலயம், இதை வக்பு வாரியம் கிளைம் செய்தால் எங்களோடது நாங்க அவங்க கேட்கறாங்கப்பா, கிளைம் பண்ணிட்டாங்க, நீங்க அவர்களுக்கு கொடுப்பீங்களா மாட்டீங்களா? வெக்கேட் பண்ண சொல்லக்கூடிய அதிகாரம் ட்ரிபியூனலுக்கு இருக்கு. ஸோ அப்படி வெக்கேட் பண்ண சொன்னா அண்ணா அறிவாலயத்தை இழுத்து மூடிட்டு உள்ள இருக்கக்கூடிய கலைஞர் தொலைக்காட்சி இருக்குன்னு நினைக்கிறேன், அதுக்குள்ள அதை இழுத்து மூடிட்டு வெளியில வந்துருவீங்களா? அந்த உங்களுக்கு தான் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா வேண்டாம், வக்பு வாரியம் வேண்டும், அவர்களுக்கு இந்த கட்டற்ற சுதந்திரம் வேண்டும். நீங்க மத்தியில் ஆட்சியில் இருக்கும்போது தான் காங்கிரஸ் கூட்டணியோட வக்பு வாரியத்துக்கு கட்டற்ற சுதந்திரத்தை கொடுத்தது உங்களுடைய கூட்டணி. அது அப்படியே நீடித்ததுன்னா ஸ்டாலின் அவர்களுடைய வீடு, முரசொலி அலுவலகம், அண்ணா அறிவாலயம், கலைஞர் தொலைக்காட்சி என்று எல்லாத்தையுமே நீங்க வக்பு வாரியத்துக்கு தாரையை வார்த்துருவீங்களா? ஒரு கிளைம் பண்றாங்க, ஒரு ஒரு ஹைப்போதெட்டிக்கல் சுச்சுவேஷன் தான், கிளைம் பண்றாங்கன்னா கொடுத்துருவீர்களா? அதே மாதிரி தான் விஜய் அவர்களுடைய பனையூர் அலுவலகம், அதை கொடுத்துருவாரா? வக்பு வாரியத்திற்கு இந்த திருத்த சட்ட மசோதாவிற்கு எதிராக யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்களிடம் நம்ம கேட்க வேண்டிய ஒரே கேள்வி, உங்களுடைய இடம் அது வக்பு வாரியத்துக்கு சொந்தம் என்று கிளைம் செய்யப்பட்டால் நீங்கள் கொடுத்து விடுவீர்களா என்ற கேள்வி நம்ம கேட்போம். இந்த கல்யாண் பானர்ஜி அவர்கள் பேசியிருக்கார் இல்லையா, இந்த பேச்சை அனைவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா எங்கேருந்து எங்க வரைக்கும் வராங்க பாருங்க. ஏன் அதாவது ஒரு இடத்துல நாலு பேர் நின்று தொழுகை நடத்தினாலே அது வக்பு வாரியத்துக்கு சொந்தமேறும் அப்படிங்கிற அளவுக்கு இப்போது நம்முடைய இந்தியாவை கொண்டு வந்து விட்டுருக்காங்க இல்லையா. இனியும் இந்த நிலையை நம்ம விடக்கூடாது. அதனால தான் அதிகமானவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ப்ளீஸ் ஸ்ப்ரெட் the awareness என்று சொல்லி விடைபெறுகிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம், வந்தே மாதரம்.